ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தேசிய ஜனநாயக கூட்டணி NDA கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிருச்சுன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக கட்சி தலைமை அலுவலகத்திலிருந்து எடப்பாடி கையெழுத்து போட்டு ஒரு அறிக்கை வெளியாச்சுன்னா கூட இதுவரை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ம்.
இல்ல இல்ல இன்னும் கூட்டணிக்குள்ளதான் இருக்காங்க, வேணா வெகு விரைவில் நீங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி வேற முடிவு எடுப்பாரு, ஏன்னா எடப்பாடி இது வரைக்கும் வாய் திறந்து பேசவே இல்லை இதை பத்தி அப்படின்லாம் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நிறைய பேர்லாம் பேசினாங்க விவாத நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு. நேத்து வந்து சேலத்துல பூத் கமிட்டி மீட்டிங் நடந்தது. அதிமுக நிர்வாகிகளை கூட்டி வச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுறப்ப விவாத மேடைகள்ல முக்கியமா பத்திரிகையாளர் எல்லாருமே இன்னும் கூட்டணியில தான் இருக்கு, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் பேசவே இல்லை, அவர் பேசினாதான் நம்ப முடியும்னு சில பேர் சொல்றாங்க. இப்ப எல்லாரும் சேர்த்து நான் வந்து பதில் சொல்றேன்.
ம். ம்.
இந்த முடிவு பொதுச் செயலாளராக நான் எடுத்த முடிவு கிடையாது. 2 கோடி தொண்டர்கள், ஆமாப்பா 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவை தான் அங்க நாங்க வந்து அமல்படுத்தணும், நிர்வாகிகளை கூப்பிட்டு அமல்படுத்தணும், இது தனிப்பட்ட நபர் எடுக்கப்பட்ட முடிவு அல்ல அப்படிங்கறத வந்து சொன்னாரு.
2 கோடி தொண்டர்கள்.
2 கோடி தொண்டர்கள் தொண்டர்கள்னு ஓயாம ஒரு 20 தடவையா சொல்லிருவாங்க அந்த மேடையில.
ஆமா. சில பேர் அவரை மிஞ்சி 2.5 கோடி 3 கோடி வரையும் போயிட்டு இருக்காங்க அதிமுகல.
1.5 கோடியில தான் ஆரம்பிச்சுது, இன்னும் வந்து 5000 6000ன்னு போயிட்டே தான் இருக்கும்.
5000 கோடியா?
ஆமா,
இது தொண்டர்கள் மாதிரி இல்லையே, டெண்டர்கள் மாதிரி இருக்கு.
எது எப்படியோ இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, பத்திரிகையாளர் ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு, நாங்க விலகிட்டோம், நான் சொல்லல சொல்லல நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப நானுமே என் வாய் திறந்து நான் சொல்லிட்டேன், நான் மௌனத்தை கலைச்சிட்டேன், இனிமேலாவது அப்படி பேசாதீங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிருச்சு, இது வந்து அதிமுக தொண்டர்கள் கிடைத்த வெற்றி அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ம். ஓகே. எடப்பாடி வந்து அதிமுக கூட்டணியில பாஜக இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா பாஜக கூட்டணியில அதிமுக இருக்குங்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்காரு இன்னைக்கு.
VP Duraisamy பாஜகவுடைய துணைத் தலைவர் இன்னைக்கு வந்து கமலாலயத்துல முக்கியமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு பேசினாங்க. இன்னைக்கு அண்ணாமலை வர வேண்டியது, ஆனா அண்ணாமலை டெல்லியிலே இருக்கிறதுனால நேற்று சாரி நான் வந்து டெல்லியில இருந்து வந்துட்டாருன்னு நான் சொன்னேன், டெல்லியில தான் வந்து இருக்காரு அவரு.
ம்.
பேசுறப்ப அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் பேசலான்ட்டு அக்டோபர் 5ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க அந்த இதை. ஆனா VP Duraisamy என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்க பெரியவங்க எல்லாம் எதுக்கு நாங்க கூட்டுறோம், அதிமுகவை திரும்பவும் கூட்டணிகளை கொண்டு வரதுக்கு தான் நாங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
பட் அதிமுகவோட கதவு மூடப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி எப்படி நீங்க பிரச்சாரம் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்ம பாயிண்ட் வச்சிருந்தோம்ல, அதுக்கான பதிலையும் அந்த பூத் கமிட்டி அந்த மெம்பர்ஸ் கூட்டத்திலே வந்து பேசினாரு.
ம். ஓகே.
இப்ப எப்படி ஒடிசாவுடைய முதல்வர் நவீன் பட்நாயக் எப்படி பிரச்சாரம் பண்ணுவாரு?
ம். எப்படி பண்ணுவாரு? எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவாரு.
ஆமா, அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல எப்படி ஓட்டு கேட்பாங்க?
பட்
வெஸ்ட் பெங்கால் ஆக்சுவலி அரசியல் புரியல
வெஸ்ட் பெங்கால்ல மம்தா வந்து இந்தியா கூட்டணியில தானே இருக்காங்க.
இருக்கா, அது தெரியல தலைவருக்கு.
ஓ.
அதனால ஒடிசாவை எடுத்தவர் ஆந்திராவுக்கு வந்திருக்கணும், இல்ல அட்லீஸ்ட் தெலுங்கானாவுக்காக போயிருக்கணும். ஆனா வடக்குல போய் மாட்டிக்கிட்டாரு, அந்த லாஜிக் மிஸ் ஆயிருச்சு.
ஆனா தெலுங்கானாக்குள்ள போனா அவரு பி டீம் சொல்றாங்க, இருந்தா கூட அவர் வந்து மோடி கவர்மெண்ட்டை அடிச்சுதான் பேசுவாரு. இவர் பேசுவாரா?
அந்த கேள்வி இருக்குல்ல.
அதெல்லாம் அடிச்செல்லாம் பேச மாட்டாரு எங்கேயுமே, ஏன்னா பொறுத்திருந்து பாரு.
ம். இல்ல
விலகிட்டான்னு சொல்றாருல்ல, எங்கேயும் அடிச்செல்லாம் பேச மாட்டாரு.
இல்ல மோடியா லேடியான்னு வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கேட்டாங்க. இவர் வந்து மோடியா எடப்பாடியான்னு கேட்பாரா? கேட்க மாட்டாரா?
அதுக்கு வாய்ப்பு இல்ல ராசா. ஆனா சரி, நவீன் பட்நாயக் 10க்கு 8 மார்க் கொடுத்தாரு மோடி அரசாங்கத்துக்கு.
ஓகே. ம்.
நீங்க கொடுங்க, மார்க் கொடுங்க, எடப்பாடி பழனிசாமி கொடுக்கட்டும்.
10க்கு 12 கொடுத்துட்டா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே. ஆனா வந்து அவர் வந்து நாங்க வாக்கு கேட்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதிமுகவோட இதெல்லாம் சொல்லி வாக்கு கேட்போம்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த கூட்டணியில நீங்க சொன்ன மாதிரி அண்ணாமலை வந்து போய் அங்க நிர்மலா சீதாராமன் அப்புறம் வந்து ஜேபி நட்டாவெல்லாம் சந்திச்சுட்டு 5ஆம் தேதி இங்க வந்து மாநில நிர்வாகிகளை சந்திக்கிறாரு.
இன்னைக்கு நைட்டு கிளம்பி வராரு அண்ணாமலை.
ம்.
முதல்ல நட்டா சந்திச்சிருந்தாங்க, நேற்று நிர்மலா சீதாராமன் வந்து சந்திச்சிருந்தாங்க. அறிக்கையெல்லாம் அவர் கேட்டிருக்காங்க நிர்மலா சீதாராமன், அவங்க அறிக்கை கொடுக்கணுமா, எதனால வந்து அண்ணாவை பத்தி பேசுனீங்க அப்படின்னு கேட்கிறப்ப அங்க என்ன சொல்லப்பட்டதுன்னா, அண்ணாவை பத்தி பேசுனா திமுக தான் கோவப்படுவாங்கன்னு நினைச்சாங்களாம்.
ம்.
பட் பேக் ஃபயர் ஆகணுங்கிறது நினைக்கவே இல்லையா பிஜேபி காரங்க, முக்கியமா அண்ணாமலை நினைக்கவே இல்லையா.
ஓ.
அதெல்லாம் தான் அங்க வந்து நிர்மலா சீதாராமன்ட்ட சொல்லியிருக்காராம்.
ஓகே. இவர் அண்ணாமலை என்ன நினைச்சிருப்பாரு, அமித்ஷா திமுக தானே, இவங்க ஏன் கோவப்படுறாருன்னு நினைச்சிட்டாரு போல.
நிர்மலா ஆமா
ஆனா இப்ப எடப்பாடி வந்து அமித்ஷாவும் வேணாம் அப்படின்லாம் சொல்லிட்டு வெளியே வந்திருக்காரு.
ஆமா, அதான் 3 நாட்கள் முகாம் ஜேபி நட்டாகிட்டையும் வந்து பேசியிருக்காரு, நிர்மலா சீதாராமன்ட்டையும் வந்து பேசியிருக்காங்க, அதே மாதிரி சந்தோஷ் ஜி அவர்கிட்டயும் வந்து பேசியிருக்காராம்.
போக போக தான் பார்க்கணும். ம்ஹும்.
இன்னைக்கு இரவு வந்து அமித்ஷா சந்திச்சு பேச போறதா வந்து சொல்றாங்க.
ஓகே.
ஆனா எது எப்படியும் அண்ணாமலை தலைவராக மாற்றப்பட வாய்ப்பே கிடையாதுதான் நாடாளுமன்ற எலெக்ஷன் முடிகிற வரைக்கும்.
ம்.
அதே மாதிரி கே எஸ் அழகிரி மாற்றப்பட வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க.
ஓஹோ, கஷ்டம்தான் ரெண்டு தேசிய கட்சிகளுக்கும்.
ஆமா சரி, ஆமா, அது கே எஸ் அழகிரி அப்புறமேட்டு வருவோம். பட் அண்ணாமலை என்னன்னா திருப்பி வந்ததுக்கு பிறகு நடைபயணம் வந்து போக போறாரு. அதற்கு முன்னாடி வந்து இந்த 5ஆம் தேதி அந்த முக்கியமான நிர்வாகிகள் கூட்டத்துல கலந்துக்க போறாராம்.
ஓகே.
சில முடிவுகளை அறிவிக்க போறதா வந்து சொல்றாங்க.
ஓகே, அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் இந்த அதிமுக கூட்டணியில சில கட்சிகளை சேர்க்கணும்னு எடப்பாடி வந்து பேசிட்டு இருக்காருல்ல.
ம்.
இன்னைக்கு வந்து மனிதநேய ஜனநாயக கட்சியோட தலைவர் தமிமுன் அன்சாரி வந்து சேலத்துல எடப்பாடியை போய் பார்த்திருக்காரு.
ம்.
அவர் பார்த்துட்டு வெளியே வந்து சொல்லும் போது இது வந்து கூட்டணி எல்லாம் இப்ப கிடையாது, நாங்க நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பேசுவோம்னு சொன்னாரு. அதுக்கு முன்னாடி என்னோட கோரிக்கை என்னன்னா, 20 ஆண்டுகளா இஸ்லாமியர்கள் வந்து சிறைவாசிகளா இருக்காங்க, அவங்கள விடுவிக்கணும், 20 ஆண்டுகளுக்கு மேல சிறைக்குள்ள இருக்கவங்களாங்கிறது தான்.
ம்.
அதை முதலமைச்சரை பார்த்து கோரிக்கை வச்சேன், இப்போ வரையும் நடவடிக்கை இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியை பார்த்திருக்கேன், காங்கிரஸ் தலைவர் KS அழகிரியை பார்த்திருக்கேன், விசிகா தலைவர் தொல் திருமாவளவனை பார்த்திருக்கேன். அந்த வரிசையில தான் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இதே கோரிக்கையை வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம பாராட்டும் தெரிவிச்சிருக்கேன், பிஜேபியை கூட்டணியில இருந்து வெளியே அனுப்புனதுக்கு அவருக்கு பாராட்டும் தெரிவிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
பட் ஆனா 2016ல இவர் அதிமுக கூட்டணியில நின்று தான் எம்எல்ஏ ஆனாரு. 2021ல திமுகல சீட்டு கேட்டும் கிடைக்கல, இருந்தாலும் திமுகவுக்கு தான் ஆதரவு கொடுத்தாரு. பட் இப்ப பிஜேபி வெளியே போயிருக்கிறதுனால இவர் ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள வரலாம் அப்படிங்கறதான் தெரியுது.
ம். ஏன்னா பிஜேபி போனதுனால பிஜேபியுமே சின்ன சின்ன கட்சியெல்லாம் சேர்த்துக்கலாங்கிற ஒரு முடிவோட தான் இருக்காங்க.
நிறைய டப் பார்ட்டிலாம் உடனே சேர்த்துக்கிறாங்களாம்.
ஓகே. காலேஜ் வச்சிருக்கவங்க, அந்த யூனிவர்சிட்டி அவங்க மாதிரி ஆட்களா?
அதான் அடுத்து சொல்ல வந்தேன். இப்ப யார் பேரை நான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. யார் பேர் சொன்னாலும் அவங்களதான் சொல்லணுங்கிற மாதிரி ஒண்ணு வரும்.
சரி, ஓகே. பேரு சொல்ல வேணாம். யூனிவர்சிட்டி வச்சிருக்கவங்க, காலேஜ் வச்சிருக்கவங்கன்னு வச்சுக்கோங்க.
இந்த வேலூர், பெரம்பலூர் இங்கெல்லாம் சின்ன சின்ன கட்சிகள்லாம் ஆல்ரெடி பிஜேபி கூட்டணி சேர்த்துக்கிட்டாங்க.
சின்ன சின்ன காலேஜ், பெரிய பெரிய காலேஜ் வச்சுட்டு சின்ன கட்சி வச்சிருக்கவங்களா? சரி, ஓகே.
சரி, அதுக்கப்புறம் வந்து இப்ப அதிமுகவும் சின்ன சின்ன கட்சிகள்லாம் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற நினப்புலதான் அதிமுகவும் இருக்கு. முக்கியமா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு.
ம்.
இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய அந்த கோவை எம்எல்ஏக்கள் அமுல் கந்தசாமி, அப்புறம் AK Selvaraj, Pollachi Jayaraman 3 பேரும் நிர்மலா சீதாராமனை பாத்துருக்காங்க.
ம்.
நிர்மலா சீதாராமன் டெல்லியிலேருந்து நேற்று தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க.
ஓகே. சரி, பார்த்துருக்காங்களே, இது எடப்பாடிக்கு தெரியுமா?
ஆமா,
இப்ப போய் பார்த்துருக்கேன்.
எடப்பாடிக்கெல்லாம் தெரியுமா என்னன்னா, கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல அந்த கடன் உதவி வழங்குற ஒரு அந்த நிகழ்ச்சியில அதிமுகவுடைய எம்எல்ஏக்களுங்கிற ஒரு இதுல அரசாங்க நிகழ்ச்சினால கூப்பிட்டுருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஒரு மரியாதை நிமித்த சந்திப்புன்னு தான் சொல்றாங்க. சில கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்களாம். அது என்ன கோரிக்கைங்கன்னா, இங்க தென்னை சாகுபடி நிறைய நடக்குது, அந்த தொழில் வளர்ச்சிக்கு நிறைய உதவிகள் பண்ணுங்க, இந்த மாதிரி மக்கள் கொடுத்த கோரிக்கையை தான் அங்க வந்து கொடுத்துருக்காங்களே தவிர நாங்க பிஜேபியில ஜாயின் பண்ண போறோங்கிறது கொடுக்கலையா,
ம். ஓ! ஓ! இப்போதைக்கு அதாவது இன்னைக்கு குடுக்கல.
இன்னைக்கு கொடுக்கல.
வேலுமணி வேற இன்னைக்கு, ஆனா அவர் சேலத்துல தான் இருந்தாரு. ஸோ அதனால அவர் அங்க இல்ல. இந்த கொடிசியால தான் அந்த கடன் வழங்கும் விழா மத்திய அரசு சார்பில் நடத்தப்பட்டுச்சு. இதுல வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடையில இருந்தாங்க. கீழ இருந்து ஒருத்தர் வந்து எனக்கு கடன் கொடுக்கல கொடுக்கல நான் மேடைக்கு வருவேங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேச ஒரு பரபரப்பாயிடுச்சு அந்த இடமே. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து அவரை மேடைக்கு கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் மைக் கொடுத்து உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
அது எப்படி கொடுத்தாங்கன்னு நீ சொல்லணும், அதான் ஹைலைட்டு.
ம்.
அவர் வந்து கத்திக்கிட்டே இருக்காரு. சில பத்திரிகைகள் வந்து அவர்கிட்ட எடுப்பாங்க, வெளியே போய் எடுப்பாங்க. இப்ப நானே அவருக்கு நான் மேடை உருவாக்கி தரேன், இங்க வாங்க, இது ஜனநாயக நாடல்லவா, பத்திரிகையாளர்கள் வந்து நீங்க எல்லாரும் கேள்வி கேட்பீங்கல்ல, நானே வரேன், வாங்க நண்பர்களே அப்படின்னு அவங்க கூப்பிட,
அங்க ஒரு இது, அங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணி வாங்க அப்படின்னு.
வாங்க நண்பர்களேங்கிறது கூப்பிடறப்பே தெரியுது எவ்வளோ அத
இவரு யாரு முன்னாடியே ஏதோ என்ன அப்படிங்கிற சந்தேகம் வருது.
இல்ல வேண்டா வெறுப்பா கூப்பிடுவாங்கல்ல, அதுக்கான கரெக்டான டெம்ப்ளேட் அவங்க கூப்பிட்டதுதான்.
கூப்பிட்டாங்க. ஆனா
வாங்க வந்து தொலைங்கிற மாதிரியே இருந்தது.
இல்ல,
அன்பு நண்பரே வாங்க மேல.
வந்ததுக்கு அப்புறமா அவர் மைக்க பேசினதுக்கு அப்புறம் சரி சொல்லிட்டீங்களா எழுதி கொடுத்துட்டு போங்கன்ட்டு அவரை அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லோன் கிடைக்கலங்கிறது அவரோட குற்றச்சாட்டா இருந்தது. இந்த பரபரப்பெல்லாம் நடந்ததுனால அந்த நிகழ்ச்சி நடந்தது இப்ப தமிழ்நாடு பூரா தெரிய வந்திருக்கு.
ஆமா, இப்ப அது கடன் வாங்குற தாண்டி கடன் கிடைக்கலங்கிறோட ஹைலைட் ஆயிட்டாரு.
ஆமா.
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டாங்கன்னு நினைக்கிறேன் நிர்மலா சீதாராமன்.
ம்.
நேத்து வேற அண்ணாமலை வேற போயிருந்தாருல, டென்ஷன் ஏத்தி விட்டுரு போறோம்.
ஆ.
அந்த வைப்பு இவங்களுக்கும் தொத்தி இருக்கும் நிச்சயமா. ஏன்னா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், மரபோட நீங்க கேள்வி கேளுங்க.
இருக்கும் இருக்கும். ஆமா. இல்ல, இவரு மாநில தலைவர், தமிழ்நாட்டுல நடக்கிறதெல்லாம் பத்தி கேட்டிருப்பாங்கல்ல அவர்கிட்ட. ஆனா இவருக்கு இவர் கட்சியில் நடந்ததே தெரியலையே, அப்படிதானே பேசியிருக்காரு. அந்த நெற்குன்றம் சூர்யா ஒரு ரவுடி, 200 வழக்குகள் இருக்கு, கொலை வழக்கெல்லாம் இருக்கு. அவர் கட்சியில சேர்ந்தது தெரியலன்னு சொன்னாலே ஏத்துக்க முடியாது. அவருக்கு மாநில பொறுப்பு கொடுத்துருக்காங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்கண்ணா அப்படின்றாரு.
ஆமா,
இவருக்கு அப்ப கட்சி யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
கட்சியார் கொண்டு வருவீங்கன்னு அவர்கிட்ட கேட்டீங்கன்னா உனக்கு கிளாஸ் எடுப்பா, உனக்கு தேவையா அது? மரபோட கேள்வி கேளுங்க பாரு, இது உனக்கு தேவையா?
வேணாம் அந்த மாதிரி
இருந்தாலும் நாங்க தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம்.
கேட்போம்.
நேத்து இந்த கிராம சபை கூட்டம் நடந்திருக்கு. காந்தி ஜெயந்தி அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள் நடந்திருக்கு.
ம்.
அதுல முக்கியமா அப்ப திருவெங்காடுல நடந்த அந்த கிராம சபை கூட்டம் தான் தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, மெய்யநாதன் நம்ம தமிழ்நாட்டோடைய அமைச்சர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மண்ணில் போய் வந்து 2016 எனக்கு சீட்டு கிடைக்கவே இல்லை, இப்ப சீட்டு கிடைச்சு எம்எல்ஏ ஆயிருக்கேன் அமைச்சர் ஆயிருக்கேன்னா அதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேள்வியை போட்டு நிப்பாட்ட துர்கா ஸ்டாலின் அவர் சொல்லியிருக்காரு.
யாரு? யாரு?
அதுவும் அவங்க பிறந்த மண்ணான இந்த மண்ணில இருந்து அதை பத்தி நான் பேசுறதுக்கு பெருமைப்படுறேன்னு சொல்லியிருக்காரு.
அவங்க? ஓஹோ!
காந்தி பிறந்த மண் மாதிரி இருக்குல்ல கேக்குறப்ப. சரி, என்ன சொல்றாரு, இந்த மண்ணை சேர்ந்தவங்க தான் துர்கா ஸ்டாலின், எனக்கு வந்து அவங்க தான் வந்து வாங்கி கொடுத்தாங்கிறத ஓப்பனா ஒத்துருக்காரு அவரு.
சரி. அ. ம். ஓ!
ஆல்ரெடி என்ன சொல்லுவாங்க, கிச்சன் கேபினெட் தான் பல முடிவுகள் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, இப்ப அவரே பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காரு மெய்யநாதன்.
ம். ஓகே. ஆனா அரசியல் தொடர்பு எதுவும் இல்லன்னு சொல்லுவாங்க. துர்கா ஸ்டாலினுக்கு. இப்ப வந்து இவர் வந்து இந்த மாரி சொல்லியிருக்காரு.
மினிஸ்டரா இருக்காரு, அது அவரே மினிஸ்டரே சொல்லியிருக்காரு.
ஆ மக்களுக்கு முன்னாடி மக்கள் நீங்க தான் என்னைய வாக்கு போட்டு அனுப்பிச்சு வச்சீங்கன்னு சொல்லியிருக்கலாம். சரி, இந்த மாரி சொல்லியிருக்காரு.
நேத்து என்ன நாள்? காந்தி ஜெயந்தி.
காந்தி ஜெயந்தி அன்னைக்கு உண்மைய பேசணுங்கிறதுனால பேசிட்டாரு போல. சரி, ஓகே. அதனால வந்து அங்க வந்து திமுக அமைச்சர் நடந்ததுல இந்த மாதிரி காமெடிலாம் நடந்திருக்குல்ல. அதிமுக எம்எல்ஏ தலைமையில நடந்த ஒரு கிராம சபை கூட்டத்துல ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடந்திருக்கு. பிள்ளையார்புலம் அப்படிங்கிறது ஒரு ஊராட்சி. இந்த ஊராட்சி வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கு. அங்க நடந்த கிராம சபை கூட்டத்துல அம்மையப்பன் ஒரு விவசாயி வந்திருக்காரு. அவர் வந்து சில கேள்விகளை முன்வைக்க அங்க அந்த ஊராட்சியோட செயலர், அந்த செக்ரட்டரி வந்து மோசமான முறையில நடந்துகிட்டு இருக்காரு. முதல் கேள்வி என்ன கேட்டார் அம்மையப்பன்னா, இந்த மாதிரி நீங்க சொன்னீங்க, ஒவ்வொரு உள்ளாட்சித்துறையில இருந்து ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கு, ஒவ்வொரு கிராம சபை கூட்டமும் அந்த ஊராட்சியில் உள்ள வேற வேற கிராமங்கள்ல நடக்கணும், அப்பதான் வந்து எல்லா கிராம மக்களும் குறைகளை சொல்ல முடியும், ஆனா நீங்க ஒரே இடத்துல நடத்துறீங்கிற கேள்வியை வச்சாரு. அதுக்கு இந்த ஊராட்சி செயலர் தங்கபாண்டியன்கிறவர் வந்து, நீ போன கிராம சபை கூட்டத்துக்கு வந்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஒருமையில வந்து மரியாதை இல்லாம பேசுறாரு. அடுத்த கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, மாவட்ட ஆட்சியர் ஒரு சுற்றறிக்கை விட்டாங்க, இந்த மாதிரி ஊழல் தடுப்பு பிரிவுல இருந்து வந்து புகார்கள்லாம் கொடுத்துருக்காங்க மக்கள், அதன் அடிப்படையில வந்து இந்த ஊராட்சி செயலரை பணியிடம் மாற்றம் செய்வோம்னு சொன்னாங்க, அதுல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்க இந்த தங்கபாண்டியன் வந்து எந்திரிச்சு அவரோட நெஞ்சிலே உதைக்கிறாரு. அந்த வீடியோ காட்சிகள்லாம் வெளியாயிருக்கு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, நான் வந்து நீதிமன்ற உத்தரவு வாங்கிட்டு இருக்கேன், என்னை ஏன் மாத்த சொல்றான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா பேசுறாரு. அவரோட ஆதரவாளர்களும் அம்மையப்பனை வந்து அடிக்க போறாங்க. இதை வந்து அதிமுக எம்எல்ஏ மான்ராஜ் வந்து தடுக்கிறதுக்கு முயற்சியெல்லாம் பண்ணி ஒரு மாதிரி கலையபுரமா தான் அந்த முடிஞ்சிருக்கு. இப்ப அந்த தங்கபாண்டியன் மேல 4 பிரிவுல வழக்கு போட்டிருக்காங்க. இந்த அதிகாரத்துல இருக்கவங்கிற ஒரு செயலருங்கிறது அது ஒரு பதவி, அந்த பதவியில இருந்துட்டு ஒரு விவசாயியை இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அதிகாரிகள் இருக்கிறதுனால நிறைய கெட்ட பேர் எல்லா அதிகாரிகளுக்குமே தான் வந்துட்டு இருக்குது.
இது என்னன்னா, ஒரு வெளியில பப்ளிக்ல நடக்கிறப்ப இவ்வளவு தூரம் நடந்துக்கிறாங்க அதிகாரிகள். சில அதிகாரிகளை தான் நானும் வந்து குறிப்பிடுறேன்.
ம்.
இதே 4 செவுத்துக்குள்ள இருக்கிறவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னே தெரியல விவசாயிகள் கிட்ட.
ஆமா.
நினைச்சு பாக்குறப்ப ரொம்ப சங்கடமா தான் இருக்கு, வருத்தமா தான் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு சங்கடம், தொடர்ந்து 6வது நாளாக அந்த இடைநிலை ஆசிரியர்கள் அந்த டிபிஏ வளாகத்துக்குள்ள போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. 100க்கும் மேற்பட்டவங்க இது வரைக்கும் சாப்பிடாம கொள்ளாம மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டே தான் இருக்காங்க. பட் இது வரைக்கும் அமைச்சர் நேரடியாக அங்க வந்து பார்த்து அந்த மக்கள், அந்த ஆசிரியர்களுக்கு எந்த உத்தரவாதமும் கொடுக்கவும் இல்லை.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு ஜெயக்குமார் நேரடியா போய் ஆதரவெல்லாம் வந்து தெரிவிச்சிருக்காரு. இங்கதான் அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, இங்கதான் எடப்பாடி பழனிசாமி கோட்டை விடுறாரு, எதிர்கட்சியா இருந்தாலும் முதல்வர் மு க ஸ்டாலின் எங்க போராட்டம் நடந்தாலும் சரி அங்க நேரடியா களத்துல போய் அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு ஆட்சிக்கு வந்தா நாங்க செயல்படுத்துவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் தொடர்ச்சியா சென்னையில ஒரு 4 நாட்களாகவே நிறைய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு ஆட்சிக்கு எதிராக. எதுலையுமே அதிமுக இன்வால்மெண்ட் காட்டவே மாட்டேங்குது, முக்கியமா எடப்பாடி காட்டவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு இதுவுமே இருக்கு. இது அரசியலா பாக்குறதுக்காக நான் சொல்லவே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஸ்பாட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை இன்னும் முக்கியத்துவம் பெற்றிருக்கும். முதல்வர் மு க ஸ்டாலினே பதில் சொல்ற நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அந்த ஆசிரியர்கள் முடிவு தெரியாம என்னாலும் சரி நாங்க கிளம்ப மாட்டோங்கிறதுல உறுதியா இருக்காங்க அங்க.
ஆமா. ம். ஆமா. ஆனா இது வந்து அரசு முழு கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா உண்ணாவிரத போராட்டம் நாளுக்கு நாள் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. குழந்தைங்களோட வந்திருக்காங்க நிறைய ஆசிரியர்கள். ஸோ இதுல கவனம் செலுத்தணும் அரசு.
இன்னைக்கு மத்தியானம் ஒரு 2 மணி அளவுல நேபாள நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த நிலநடுக்கம் வந்து டெல்லி வரைக்கும் அந்த அதிர்வுகள் வந்து உணரப்பட்டிருக்கு நம்ம தேசிய தலைநகர்ல.
ம்.
பட் பெரிய பாதிப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க முதல் கட்ட தகவல். நாளைக்கு தான் இன்னும் டீட்டெயிலாக நமக்கு தெரியும்.
ஆமா. டெல்லி மட்டும் இல்லாம ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ்னு வட மாநிலங்கள்ல ஃபீல் ஆயிருக்கு. பட் நேபாளில் தான் அடுத்தடுத்து 2 நிலநடுக்கம் வந்ததா சொல்றாங்க. அது சீனாலையுமே எதிரொலிச்சிருக்குங்கிற மாதிரி தகவல் வந்திருக்குது. இன்னொரு பக்கம் வந்து தேசிய தலைநகர் டெல்லியில ஒரு ரெய்டுமே வந்து போயிட்டு இருக்குது. அது என்னன்னா நியூஸ் கிளிக் அப்படிங்கிற இணையதளம், செய்தி டிஜிட்டல் இணையதளம். இந்த செய்தி நிறுவனத்துக்கு சம்பந்தமான ஒரு 30 இடங்கள்ல வந்து டெல்லி போலீஸ் வந்து சில சோதனை நடத்தினதா காலையில இருந்து தகவல் வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே இவங்க இந்த நியூஸ் கிளிக் தொடர்பான இடங்கள்ல அமலாக்கத்துறையுமே வழக்கெல்லாம் பதிவு பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சீனால இருந்து சில சட்டவிரோதமா பணம் வாங்கி இந்தியாவுக்கு எதிராக செய்தி வெளியிடுறாங்கிறது குற்றச்சாட்டு. இங்க வேலை பார்க்கறதுல நிறைய பேர் வந்து லெஃப்ட் விங் ஐடியாலஜில இருக்கிறதுனால தான் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து டார்கெட் பண்ணுது அப்படிங்கிற விஷயமே வந்து சமூக வலைதளங்கள்ல விவாதங்களா போயிட்டு இருக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து இன்னும் ப்ரெஸ் கிளப் ஆஃப் இந்தியா வந்து இதில் கவலை தெரிவிச்சிருக்காங்க. என்ன டீட்டெயில்ஸ்ன்னு முழுசாக தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி பேசுவோங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் கிளிக் நிறுவனம் பற்றி ஆகஸ்ட் மாதத்தில் வந்து மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் வந்து பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சீனா கிட்ட இருந்து இவங்க பணம் வாங்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக செய்தி எழுதுறாங்க, இதை காங்கிரஸ் உள்ளிட்ட சில எதிர்கட்சிகளுமே இவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வெளிப்படையாவே வச்சிருந்தாரு. அந்த டைம்ல தான் அமலாக்கத்துறையை வந்து வழக்கெல்லாம் பதிவு பண்ணாங்க. இப்ப டெல்லி போலீஸுமே இதுல ரைட் பண்ணிட்டு இருக்கிறதுனால போக போக தான் இதுல என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறது வந்து தெரிய வரும். பட் ஆனா இப்பவே கருத்து சுதந்திரத்தை நசுக்கிறாங்கிற குரல்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது போனது போக போக தான் தெரியும், விசாரிக்க விசாரிக்க தான். இன்னொரு விஷயம் வந்து அந்த தேசியவாத காங்கிரஸ் இருக்காங்கல்ல மகாராஷ்டிரால ரெண்டா வந்து இருக்காங்க.
ஒண்ணு வந்து அஜித் பவார், இன்னொன்னு சரத் பவார். அவர் சரத் பவார் வந்து மனுலாம் கொடுத்திருந்தாரு சபாநாயகர்கிட்ட, கட்சி என்னோட தான், அவங்க போன எம்எல்ஏக்கள்லாம் தகுதி நீக்கம் பண்ணுங்க அப்படின்ட்டு. இந்த விசாரணை வந்து இப்ப தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்கிறோம் அக்டோபர் 6ஆம் தேதிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அக்டோபர் 6ஆம் தேதி வந்து நானே நேரடியாக ஆஜராகிறேன்னு வந்து சரத்பவார் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து யார் உருவாக்குனாங்க தேசியவாத காங்கிரஸுங்கிறத நாட்டு மக்களுக்கு சொல்லி தெரியணுங்கிறது இல்லை. இப்போ கட்சியில இருக்க சில பேர் வேற மாற்றுப்பாதையை எடுத்து போனா கூட ஜனநாயக உரிமை, அதை பத்தி நான் பேச விரும்பல, அவங்க போகட்டும். ஆனா கட்சி வந்து அவங்களுக்கு சொந்தம் கிடையாது. பாஜகவோட யார் கூட்டணியில இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து தேசியவாத காங்கிரஸ் சொந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ நேரடியா போறாராம் 6ஆம் தேதி.
ஏன் கோர்ட்டுக்கு போகல அது வரைக்கும்?
கோர்ட்டுக்கு இதை முடிச்சுட்டு போவோம்னு பாக்குறாரு போல. இந்தியா கூட்டணியில வேற நாங்க வலுவா இருக்கோம் அப்படிலாம் பேசியிருக்காரு.
2 பேர் இருக்காங்க கட்சியில, அப்பாவும் மகளும் இருக்காங்க.
ஆமா. ம்.
ஓகே, சரி. இன்னொரு பக்கம் அந்த மகாராஷ்டிரா பத்தி பேசுறவ, மராத்தி நாடு உடைய ராஜா யாருன்னா, கிங் யாருன்னா வந்து சத்ரபதி சிவாஜி தான்.
ம். சத்ரபதி.
அதை வச்சுதான் அங்க அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
350 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிஜ்பூர் சுல்தான் அந்த தளபதியை வீழ்த்துறப்ப அந்த ஒரு புலி நகத்தை வச்சுதான் வீழ்த்தினாராம் சத்ரபதி சிவாஜி.
ம்.
அதை வந்து 1818ல ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு வந்து கிஃப்டா கொடுத்துருக்காங்க அப்ப இருந்த மராத்திக்காரங்க.
ஓகே. ஓ.
அது அப்படியே பிரிட்டனோட அருங்காட்சியகத்துக்கு போய் இருக்கு.
ம்.
இப்போ நாளைக்கு ஒப்பந்தம் போட போறாங்கன்னா அந்த புலி நகத்தை இங்க கொண்டு வரதுக்காக.
ஓ, புலிநகமா?
ம்.
ஓகே, இந்தியா வரட்டும். ஆனா மகாராஷ்டிரால இன்னொரு சோகமான செய்தியுமே சம்பவமே நடந்திருக்கு. அங்க நாண்டட் அப்படிங்கிற ஒரு சிட்டில வந்து சங்கர் ராவ் சவான் அப்படிங்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து 24 மணி நேரத்துல 24 பேர் மரணம்ங்கிற செய்தி முதல்ல வெளியாச்சு. இப்ப என்னன்னா 48 மணி நேரத்துல 31 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. 31 நோயாளிகள், அதுல 16 பேர் வந்து குழந்தைகள் அப்படிங்கிறது தான் அதிர்ச்சி தகவல். இதுல என்ன சொல்றாங்கன்னா, அங்க போதிய மருந்து இல்லை, மருத்துவர்கள் இல்லை அப்படிங்கிறது குற்றச்சாட்டா எழுந்திருக்கு. ஆனா அந்த மெடிக்கல் காலேஜோட டீன் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் கிடையாது, இங்க மருந்துகள் இருக்கு, மருத்துவர்கள்லாம் இருக்காங்க, இங்க சீரியஸான கண்டிஷன்ல தான் நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க, வரும்போது நாங்க அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், அதுக்கு அவங்க பாடி வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியா ரெஸ்பாண்ட் பண்ணாதனால தான் இவ்வளவு மரணங்கள் ஏற்பட்டிருக்குங்கிற மாதிரி ஒரு சமாளிச்சிருக்காரு. ஆனா 2 நாட்கள் கூட ஆகாத நிலையில 31 பேர் வந்து மரணம்ங்கிறது எந்த வகையிலுமே நியாயப்படுத்த முடியாது. ஆனா அவர் நியாயப்படுத்தி பேசிட்டு இருக்காரு.
ம்.
மல்லிகார்ஜுன கார்கே வந்து இதுல கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஏற்கனவே இப்ப ஆகஸ்ட் மாசத்துல தானேல, மகாராஷ்டிராவோட தானே அரசு மருத்துவமனையில 18 பேர் உயிரிழந்திருந்தாங்க. இப்ப இங்க வந்து ஒரே நேரத்துல 31 பேருங்கிறது எந்த வகையில நியாயம், நீங்க என்னதான் பண்றீங்க அங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பி ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்ட்டுக்கு கேள்வி வச்சிருக்காரு.
ம்.
ராகுல் காந்தியுமே அதான் சொல்லியிருக்காரு, பிஜேபி கவர்மெண்ட் வந்து விளம்பரத்துக்கு நிறைய பணம் செலவு பண்றாங்க, பட் இந்த மாதிரி ஏழைகள் வர இடங்களுக்கு எந்த மதிப்புமே கொடுக்கறது இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
பட் இது தொடர்ச்சியா அங்க நடந்துட்டே தான் இருக்கு மகாராஷ்டிரால. அங்க என்னன்னா இப்பவே 3 தடவை ஆட்சி மாறிக்கிட்டே இருக்காங்க, புதுசு புதுசா பதவி ஏத்துக்கிட்டே இருக்காங்க. இதுலயே தான் வந்து அந்த கவனம் இருக்கு அங்க உள்ள எல்லாருக்குமே. பொதுவா சில மகாராஷ்டிரா அரசியல் வல்லுநர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பிஜேபி கவர்மெண்ட், பிஜேபி மேல மக்கள் வந்து பெரும் அதிருப்தியில தான் இருக்காங்க. ஏன்னா இவங்களாலே வந்து 3 வாட்டி ஆட்சி கலைஞ்சு மாறிட்டே இருக்கு. இந்த அரசியலை தான் பாக்குறாங்க தவிர ஆட்சியை அவங்க பாக்குறதே இல்லை அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு இன்னொரு உதாரணமா தான் இந்த சம்பவத்தை சொல்லணும். அந்த சுகாதாரத்துறை டோட்டல் ஃபெயிலியர் அப்படிங்கிறது தான் தெரியுது.
வருத்தமா தான் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு உலகத்தையே ஒரு உழுக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஈராக்ல ஒரு கல்யாண நிகழ்ச்சியில அந்த ஃபயர் கிராக் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது வந்து வெடிக்கிறாங்க.
ம்.
வெடிக்கிறப்ப அந்த கூரை வந்து பத்திக்கிட்டு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. ஒரு கல்யாண நிகழ்ச்சி தொடங்குறப்பவே ரொம்ப சோகமயமா வந்து முடிஞ்சிருக்கு. இதுல இருந்து ஒரே ஒரு படம் தான் நம்ம எடுத்துக்கணும். நிறைய இடங்கள்ல இப்ப அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்னா கூட அந்த கிராக்லாம் வச்சுதான் வந்து வெடிக்கிறாங்க.
ம்.
அது எப்பயுமே ஆபத்து தான். அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து தவிர்க்க பார்ப்போம். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த மாதிரி ஸ்டண்ட் பண்றது, அந்த மாதிரி ரிஸ்க் அதை எதுவுமே நம்ம பண்ண வேணாங்கிறத வந்து ஒரு எடுத்துக்கலாம். பட் ஆனா அந்த வீடியோக்கெல்லாம் பாக்குறவே ரொம்ப துக்கமா இருந்தது, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா திருச்சியில் ஒரு சம்பவம் நடந்தது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல. பட் ஈராக்கோட சம்பவம் வந்து அந்த வீடியோக்கெல்லாம் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு இப்போ உலகம் முழுக்க.
ம்.
நிச்சயம் மீண்டு வரணும். அந்த தம்பதிகள் எப்படி மீண்டு வர போறாங்கன்னே தெரியவே இல்லை. இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக,
வாயில அடிங்க, வாயில அடிங்க.
பாரத தொலைக்காட்சியில் முதல் முறையாகன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்களாம். கள்ளநோட்டை மாத்துறவன் கூட ஈஸியா மாத்திட்டு போயிடுறான்.
கொஞ்சோண்டு கிழிஞ்ச நோட்டை மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு.
அதிமுகவில் எங்கள் ஸ்லீப்பர் செல்கள் இன்னமும் உள்ளனர், டிடிவி தினகரன்.
இன்னமும் அதே ஸ்லீப்பர் செல்லா ரொம்ப நாளா தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, இங்க பாருங்க, டெல்லி போய் 2024 எலெக்ஷன்ல டிப்ஸ் கொடுத்துட்டு வர்றார்.
நானே மாநில தலைவர் பதவியில இருந்து தூக்கிடாதீங்கன்னு கெஞ்சிட்டு வரேன், இவனுங்க வேற.
இதோ வந்துட்டேன்.
விருது எடப்பாடி பழனிசாமி கொடுத்துடலாம். அவரே இப்ப சொல்லியிருக்காரு, இது 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவு.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? ஒரு தடவை சொன்னா 2 கோடி தொண்டர்கள் சொன்ன மாதிரிதான் வந்து அங்க திரும்ப திரும்ப ஒரு மாஸ் டீலாக்கு மாதிரி அப்படியே பெரிய லீடர் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாரு அவரு.
ம். ஆமா, அவருக்கு வேற அந்த ஏடிஎம்கே ஐடி விங்ல இருந்து இந்த லியோ பாட்டை வந்து அவரை வச்சு போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஒரு பாட்டை வச்சா போடுறாங்க, இருக்கிற எல்லா மாஸ் பீச்சியுமே வச்சு விட்டுறாங்க எடப்பாடி.
ம்.
எடப்பாடிக்கு மட்டும் சொல்ல முடியாது, அண்ணாமலைக்கு, ஸ்டாலினுக்கு, சீமா கேட்கவே வேணாம்,
ஆ. ஆமா, ஆனா இவர் உட்கார்ந்து அதை எடிட்லாம் பண்ணி அவர் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
எல்லாருக்கும் அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இப்பதான் ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்காங்க ஏடிஎம்கே ஐடி விங்கு.
ஐடி விங்க.
சரி, எது எப்படியோ எனக்கு இன்னொரு பேர் இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ஓ, அவருக்கு இன்னொரு பேர் இருக்கா?
ஆமா,
எடப்பாடியா பழனிசாமியா அப்படிம்பாங்களா? இல்ல அதான் ஒரு இப்ப பட்டம் கொடுத்துருக்காங்கல்ல, புரட்சி தமிழர், புரட்சி தமிழர், தமிழர்.
புரட்சி தமிழர், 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 அந்த மேஜிக் ஞாபகம் வந்துச்சு எனக்கு, தமிழர் மேஜிக்.
ஓ, ஓகே.
சிறப்பு.
ம்.
இன்னொரு பெரிய நன்றிகளை சொல்லிக்கலாம். அந்த ஹாப்பர் விருது
ம்.
இம்பர்ஃபெக்ஷன் வந்து ஃபைனல் வரைக்கும் வந்திருந்தது. 3ல 1 வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தது.
ம்.
ஆனா வந்து நமக்கு கிடைக்கல. நமக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த மீடியாவும் கொடுக்கவே இல்லை.
ஆமா.
எல்லாம் வந்து வடநாட்டு மீடியால தான் கொடுத்துருக்காங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் அந்த 20 இது லிஸ்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதுல ஓட்டு போட்டதுல நம்ம தான் டாப்ல வந்தோம். பட் அந்த டாப் 3ல இருந்து ஜூரிஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க டெல்லியில இருந்து செயல்படுறதுனால நம்ம தமிழ் இதை வந்து அவங்களுக்கு புரியலையா என்னங்கிறது தெரியல. பட் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்ட நம்ம ரசிகர்களுக்கு வந்து, நம்ம ஷோவோட ரசிகர்களுக்கு நன்றி சொல்லிக்கலாம்.
ஆமா, நேயர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கலாம். பட் வந்து அவங்க தோத்தாங்க, நம்ம மக்களுடைய ஆதரவு இருக்குல்ல,
ஆமா, அது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது இல்ல.
அதான் அந்த ஆதரவு வச்சு எம்எல்ஏ ஆகுறோம், எம்பி ஆகுறோம்.
அப்புறம் நம்மள இந்த ஷோல 2 பேர் நின்னு திட்டிட்டு இருப்பாங்க. ஏன் திட்டாத வகையில செயல்படணும்.
அப்ப எனக்கு அந்த ஆசை இருக்கு, அந்த ஆசை இருக்கு எம்பி ஆகிறது.
அப்படி ஆளா எனக்கு இல்ல.
ஒரு ஃப்ளோவா சொன்னா அதான் எடுத்துக்கிட்டு சரி ஓகே, நம்பிக்கை தானே எல்லாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.